சமுதாய தொண்டுக்கான கண்ணிய செல்வர் விருது. அதாவது இது விருதாக தராமல் வீட்டுக்குள்ளே விருதா என்று கேட்டார் நம்முடைய ஹென்றி அவர்கள். இவர்கள் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட வேண்டிய எங்கள் களச்செயல் வீரர்கள். ஆனால் எப்பொழுதும் சோதனை காலத்தில் நம்மோடு நிற்பவர்கள் என்பது மட்டுமல்லாமல் பள்ளிக்கூட பாடங்களில் எப்படி வாழ்வது, எப்படி அறத்தோடு உயர்வது என்பது மட்டுமல்ல, நேரடியாக முன்னுதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக இருவரை தேர்ந்தெடுக்கின்றோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் கருப்பு வெள்ளை இருக்கின்றதே, அது கண்களில் இருக்கின்ற விழி கருப்பு வெள்ளையாக இருக்கும். அந்த கருப்பு வெள்ளை போல இரண்டு மனிதர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நம் அமைப்புக்கு கண்மணியாய் இருப்பவர்கள். முதலில் புரொஃபஷனல் கூரியர் உள்ளிட்ட பல நிறுவனங்களுடைய நிர்வாக இயக்குனர் அகமது மீரான் அவருடைய பெருமையை இந்த காணொளி சொல்லும்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் மனிதநேய விருது வழங்கும் விழா. சமுதாய தொண்டின் கண்ணிய செல்வர் உயர்திரு எஸ் அகமது மீரான் அவர்கள் இன்முக பண்பாலும் பன்முக ஆளுமையாலும் சமுதாய பணிகளில் தனித்துவமான பங்காற்றும் எஸ் அகமது மீரான் அவர்கள் வணிகவியலில் பட்டம் பெற்றவர். வணிகத்துறையில் தன் கொடியை ஓங்கி பறக்க விட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அத்தியாவசிய பொருட்களின் விநியோகிப்பாளராக திருநெல்வேலியில் தன் வணிகப் பணியை தொடங்கிய எஸ் அகமது மீரான் அவர்கள் பதினான்காயிரம் கிளை அலுவலகங்கள் கொண்ட இந்தியாவின் முதன்மை தூதஞ்சல் நிறுவனமான தி ப்ரொஃபஷனல் கூரியர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர். கோடி கதவுகளை தட்டும் இந்த கூரியர் நிறுவனம் இந்தியாவில் மட்டுமின்றி சிங்கப்பூரிலும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் கிளைகளை பரப்பியுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிறுவனமான ரெப்யூட் குழுமம் மற்றும் நட்சத்திர உணவகங்கள், அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் என இவரது வெற்றி முத்திரை பல்வேறு துறைகளிலும் பதிந்துள்ளது. மத்திய பாடத்திட்ட வழியிலான பள்ளிகளில் முதன்மை பள்ளிக்கூடமான யூனிட்டி பப்ளிக் பள்ளிகளின் நிறுவனர். சென்னையில் மூன்று பள்ளிகளும் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரில் ஒரு பள்ளியும் என இவரது சீரிய தலைமையின் கீழ் நான்கு பள்ளிகள் நன்கு இயங்கி வருகின்றன. இவர் தலைமையேற்று நடத்தும் புரொஃபஷனல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி அறக்கட்டளை மூலம் சென்னை மாநகரில் பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரியும் அல்ஃபசர் பன்னாட்டு பள்ளியும் நடத்தப்பட்டு வருகின்றன. இவரது தலைமையிலான இக்லாஸ் ஐஏஎஸ் அகாடமி பள்ளிவாசல் வளாகங்களில் போட்டித் தேர்வு பயிற்சிகளை சிறப்பாக நடத்தி வருகிறது. இதன் மூலம் நூற்றி இருபது பேர் இதுவரை அரசு உயர் பதவிகளை அடைந்துள்ளனர். கல்வி வளர்ச்சிக்கான பல்வேறு அமைப்புகளோடு தன்னை இணைத்துக் கொண்டு மண்ணை மனித வளத்தால் வளப்படுத்தும் தொண்டுக்கு தன்னை இவர் அர்ப்பணித்துள்ளார். நெல்லை மாவட்டம் சிங்கப்பத்து என்ற சிற்றூரில் பிறந்து சிகரங்களும் அண்ணாந்து பார்க்கும் ஆளுமையாய் சிறந்து எளிமையால் எல்லோரின் இதயங்களிலும் கலந்து என்றும் நம்முடன் இணைந்து பயணிக்கும் தொழிலதிபர் எஸ் அகமது மீரான் அவர்களுக்கு சமுதாய தொண்டின் கண்ணிய செல்வர் என்ற சிறப்பை தந்து ஏக இறைவனின் பேரருள் அன்னாரின் மீது மென்மேலும் பொழியப்பட மனமுவந்து வாழ்த்தி இந்த கண்ணியத்தை வழங்கி மகிழ்கிறது.
மக்களின் பிரார்த்தனையே இவர்களுக்கான விருதாக அமைகின்றது. மரியாதைக்குரிய எஸ் அகமது மீரான் காக்கா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். காவிரிக்கு விருது தந்த கைகளால் தாமிரபரணி இப்போது தாமிரபரணிக்கே தருகின்றது. நெல்லை சீமையிலிருந்து வந்து இளந்தமிழர்களுக்கு எடுத்துக்காட்டாய் இருப்பவர் கல்கத்தாவிலிருந்து நிறுவன கூட்டத்திலிருந்து நேராக நம் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார்கள். மகிழ்ந்த நன்றிகள். இவர்களுக்கு காசோலை இல்லையா என்று நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் அவர்களிடமிருந்து தான் வாங்க வேண்டும் என்பதனால கொடுக்கவில்லை. இந்த நேரத்தின் உணர்வுகளை
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஸ்லீம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பினுடைய இந்த முப்பது வருடங்கள் முடிந்து முப்பத்தி ஓராவது ஆண்டு ஆரம்பிக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியிலே எனக்கு விருது வழங்கி என்னை கௌரவித்ததற்காக அந்த அமைப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை பற்றி எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய ஆளுமைகள் அந்த அமைப்பு செய்த பலவிதமான சேவைகளை உங்களுக்கு சொல்லி சொல்லியுள்ளார்கள். முக்கியமாக அவர்கள் பல சேவைகள் செய்து வருகின்றார்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு மக்களுக்காக. முக்கியமாக ஆம்புலன்ஸ் சர்வீஸ் என்பது மிகவும் தமிழ்நாடு முழுவதும் மிக பிரபலமடைந்த ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ். கிட்டத்தட்ட ஏறத்தாழ I think நூற்றி அறுபத்தைந்து இரநூறுக்கு மேலே இரநூறுக்கு மேற்பட்ட வேன்களை தமிழ்நாடு முழுவதும் இயக்கி அதை அதன் மூலமாக இந்த ஆம்புலன்ஸ் சேவைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீரென்று நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட், இதுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. நான் வந்து ஒரு தடவை என்னுடைய ஒரு ஃப்ரான்ச்சைஸ் சொன்னார், திடீரென்று அந்த சென்னையிலிருந்து செல்லக்கூடிய அந்த பாண்டிச்சேரிக்கு போக செல்லக்கூடிய ஒரு வண்டியானது திடீரென்று ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஐந்து மாணவர்கள் ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க, ஐந்து நபர்கள். திடீரென்று ஒரு ஒரு டென் மினிட்ஸில் உங்கள் உங்கள் அந்த தமிழ்நாடு முஸ்லீம் வழியில் வந்து டக்கு டக்குன்னு வந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான சர்வீஸ் என்று என்னை என்னிடம் சொன்னார்கள் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு முன்னால். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சர்வீஸை நடத்தி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கமாக இருந்து வருகின்றது. அதுபோல கல்வியில் எங்களுடைய அமைப்பு ஓமியட் என்ற அமைப்பு, அந்த அமைப்பினுடைய ஃபவுண்டர் சகோதரர் பி கே சபீர் அவ அகமது அவர்களுடைய அவர்களுக்காக ஒரு பெரிய ஆளுமை விருது பெற்று அவருடைய மகனார் இங்கு அமைந்திருக்கின்றார்கள். அந்த அமைப்பிலும் நாங்கள் இருக்கின்றோம். தமிழ் முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களுடைய அமைப்பு அந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏற்பட்டு உள்ள அமைப்பு. அது மூலமாக அந்த அமைப்பின் மூலமாக தமிழ் முஸ்லீம்கள், தமிழ் நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் நடத்தக்கூடிய கல்வி கூடங்களுக்கு பல வகையான உதவிகளை செய்து சேவைகளை செய்து அவருடைய அந்த இயக்கம், அந்த கல்வி பாட்டில் அந்த கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் நன்றாக இயங்குவதற்கான ஒரு ஒரு அமைப்பாக அது இருந்து வருகின்றது. அதன் சார்பாகவும் நாங்கள் விருது பெற்றிருக்கின்றோம். மேலும் இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முஸ்லீம் முன்னேற்ற கழகம் பன்னாண்டு காலங்கள் இருந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்திய நாட்டிற்கும் பெரும் சேவை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை துவா செய்வதாக என்னுடைய இந்த சிறு உரையை முடித்துக் கொள்கின்றேன்.